Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ், க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணி கொடுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம். எப்போதும் ஏதாவது ஒரு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவி வைப்போம் டப்பு நிறைய பேர் வீட்டில். அது வந்து உப்பு தண்ணினால் உப்பு தண்ணி கரை பிடிச்சி வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. நம்ம என்ன தான் சோப்பு போட்டு கழுவி வச்சாலும் அந்த உப்பு தண்ணி கரை போகவே போகாது. அப்படி இருக்க சமயத்தில் நம்ம மாவு ஆட்டிட்டு, தோசை மாவு இட்லி மாவு ஆட்டிட்டு மிச்சம் இருக்கும்போது அந்த புளிச்ச மாவை நல்லா அந்த மாதிரி தடவிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுட்டிங்கன்னா அந்த உப்பு தண்ணி கரை ஈஸியாக கலந்து வந்துடுங்க. நீங்கள் ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா தடவி வச்சுட்டு கழுவுனீங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த நீங்கள் பாத்திரம் கழுவி வைக்கிற டப்பு வந்து நல்லா புதுசு மாதிரியே இருக்குங்க. இப்போ வந்து ஸ்க்ரப்பு, இந்த க்ரீன் ஸ்க்ரப் எடுத்தாங்க நான் தேய்க்கிறேன். நீங்கள் இது வந்து நான் பாத்திரங்களை ஒரு கூட ஓட்டை இல்லாத கூட மாதிரி வச்சுருக்கேன். சில பேர் ஓட்டை ஓட்டையாக உள்ள கூட கூட வச்சுருப்பீங்க. அதுலேயுமே உப்பு தண்ணி கரை அழுக்கெல்லாம் இருக்கும். நீங்கள் சோப்பெல்லாம் போட வேணாங்க, இதை ஒன்று போட்டால் போதும். உப்பு தண்ணி கரையும் போயிடும், அழுக்கும் போயிடுங்க. எவ்வளோ அழுக்கும் வருது பாருங்கள், அதுலேருந்து அழுக்கும் போயிடும், உப்பு தண்ணி கரையும் போயிடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப்பு வச்சு லைட்டாக தேய்ச்சா போதும். ரொம்ப நேரம் தேய்க்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக தேய்க்கும் போதே போயிடும். 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாவு கொஞ்சமாக இருக்குது, அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி கழுவி கழுவி வச்சுட்டிங்கன்னா பார்க்குறக்கு நீட்டாக இருக்குங்க டப்பு. இப்போ வந்து சுற்றி எல்லா பக்கமும் நான் தேய்க்கிறேன். அந்த பிளாஸ்டிக்கோட கலர் நம்ம எப்படி வாங்கினோமோ கடையிலேருந்து அதே மாதிரி வேறு கிடைக்குங்க. நம்ம நார்மலாக சோப் போட்டு கழுவும்போது அப்படி கிடைக்காது. இப்போ நம்ம மாவு வச்சு கழுவும் போது எவ்வளோ புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் 10 நாளைக்கு ஒன்று இந்த மாதிரி மாவு இருக்கையில் அப்படி எடுத்து தேய்ச்சி கழுவிக்குவேங்க. கழுவும்போது அப்படி புதுசு மாதிரி இருக்கும். அந்த உப்பு தண்ணி கரையெல்லாம் சீக்கிரம் போயிடும், ரொம்பவும் பிடிக்காது. நம்ம அடிக்கடி 10 நாளைக்கு ஒரு கழுவும்போது சீக்கிரம் ரொம்ப அடியை பிடிச்ச மாதிரி இருக்கும் நிறைய பேர் வீட்டில் உப்பு தண்ணி கரை. அந்த மாதிரி இல்லாமல் இது நல்லா நீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பாருங்கள், பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். பாத்திரங்களை வைக்கிறதுக்கு தாங்க நான் அந்த கூட யூஸ் பண்ணிட்டு வரேன். நல்லா நீட்டாக இருக்குதுங்க எனக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது. அடுத்து வந்து நெய் வாங்கி நிறைய பேர் வீட்டில் ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் இருந்தால் அந்த நெய் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நெய் எவ்வளோ நாளும் வேஸ்ட் ஆகாது, கெட்டும் போகாது, சிக்குவாடு அடிக்காதுங்க. இந்த மழை குளிர் காலத்தில் பிஸ்கட் நமத்து போயிடும். சில பேர் வீட்டில் பசங்க எடுத்துகிட்டு வெளியில் வச்சுருவாங்க, அதனாலையும் நமத்து போயிடும். அந்த மாதிரி நமத்து போன பிஸ்கட்டை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி தோசைக்கல் நம்ம தோசை ஊற்றிட்டு சூடாக இருக்கும்போது மேலே ஒரு மாதிரி பிளேட், அந்த ஓட்டை ஓட்டையாக உள்ள தட்டு எல்லோரும் வச்சுருப்பாங்க, குக்கர் தட்டு. அதை வச்சுட்டு அது மேலே அந்த பிஸ்கட்லாம் அடுக்கி வச்சுருங்க. அந்த ஹீட்டு வந்து இதில் இதுவாகி நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. கடையில் வாங்கிட்டு வந்த பிஸ்கட் மாதிரி இருக்கும், நல்லா இருக்குங்க. நம்ம டேரெக்டாக தோசைக்கல்ல வைக்கிறத விட இந்த மாதிரி தட்டில் வச்சு வைக்கும்போது அந்த எண்ணெயும் பிஸ்கட்டில் படாது, நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்து நிறைய பேர் வீட்டில் வந்து நிறைய இந்த மாதிரி கொசுபேட்டு யூஸ் பண்ணுறாங்க. தரையில் வைக்கக்கூடாதுங்க, மெயினாக வச்சிங்கன்னா அடிக்காது கொசுபேட்டு.
அது வந்து வெயிலில் வச்சுட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுங்க. வெயிலில் வச்சு ஒர்க் பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். நீங்கள் சார்ஜ் போட்டுட்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க. அப்புறம் அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் ஒன்றா போட்டு வச்சுருப்போம். பிஸ்கட்டு, காராச்சேவு, மிச்சர் எதாக இருந்தாலும் உள்ளே போடுவோம். பசங்க வந்து பிரிச்சுட்டு அதை ரப்பர் பேண்ட் கூட போட மாட்டாங்க, அப்படி இப்படி போட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் காராச்சேவு எதுவாக இருந்தாலும் நமத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு புழுங்கரிசி கொஞ்சம் அரை ஸ்பூன் எடுத்து உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா நமத்து போகாதுங்க. அந்த டப்பாவில் கொஞ்சோண்டு போட்டுட்டு மூடி வச்சிடணுங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அப்படி பண்ணிங்கன்னா அந்த கார வாடையும் சீக்கிரம் வராது, சிக்கு வாடை சீக்கிரம் வராது, நமத்தும் போகாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மழை காலத்தில் ஒரு மாதிரி தலைகாணியெல்லாம் ஒரு மாதிரி வாடடிக்கும், ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வெயிலும் இருக்காது காய வைக்கிறதுக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அயன் பாக்ஸ் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு கிளாத் இது மாதிரி காட்டன் கிளாத் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா அயன் பண்ணி சூடு பாக்ஸ் நல்லா சூடு காட்டி வச்சுட்டோன்னா அந்த தலைகாணி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுங்க. அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிறதெல்லாம் இருக்காது, நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து தலானி உரம் வந்து காட்டன்னா அப்படியே தேய்க்கலாங்க. சில பேர் வீட்டில் வந்து அது பாலிஸ்டரு இல்லைன்னா வேறு நைலான் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி உரைன்னா டேரெக்டாக அயன் பண்ண வராது. அப்படி இருக்கிற சமயத்தில் மேலே ஒரு கிளாத்து போட்டு பண்ணுறது தாங்க நல்லது. இல்லைன்னா ஒரு மாதிரி பொசுங்கின மாதிரி ஆகிடும். இப்போ அதுக்கு தான் இப்போ ஒரு மேலே கிளாத்து வச்சு நான் பண்ணி காட்டுறேன். இது நார்மலாக பண்ணலாம், எங்களுது காட்டன் தான். இருந்தாலும் மேலே ஒரு கிளாத்து போட்டு பண்ணிங்கன்னா சீக்கிரம் பொசுங்காதுங்க, நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தலகாணி வந்து வெயிலில் போட்டு எடுத்தால் எப்படி மொறு மொறுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க அந்த அயன் பாக்ஸ் வந்து பண்ணும்போது. அடுத்து ஒரு சின்ன ரெசிபி ஒன்று பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து போட்டு தாளிக்கிறேங்க. இது தாளித்து அரைச்சிக்கலாம், அரைச்சிட்டும் தாளிச்சிக்கலாங்க. இந்த சட்னி நான் வந்து இப்போ தாளிச்சிட்டு தாங்க அரைக்க போகிறேன். புதினா சட்னி பசியே எடுக்காது நிறைய பேருக்கு. ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா பசி எடுக்குங்க. கடுகு, உளுந்து, கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுறேங்க. போட்டு நல்லா தாளித்து பொரிஞ்ச உடனே 4-5 பூண்டு பல் போட்டுக்கிறேன். புதினா சட்னி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட வேணாலும் தொட்டுக்கலாம். இப்போ 5-6 பல் வெங்காயம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா போடுறேங்க. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகாயே 4-5 போடுறனாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வரமிளகாயும் சேர்ந்து போடுறேன். இப்போ என் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. 3லேருந்து 4 மிளகா அந்த மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதினா போட்டுக்கணுங்க. புதினா வந்து ஒரு கட்டு போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா ஒரு மாதிரி அலண்ட மாதிரி கசந்த மாதிரி வந்த மாதிரி வந்துடும். இப்போ இது ஒரு கட்டுக்கு தாங்க நான் அந்த அளவு சொல்லிக்கிட்டு வரேன். அதை வந்து நல்லா வதக்கிடணும். புதினா போட்டு நல்லா வதக்கிடணுங்க. புதினா போட்டு வதக்காம விட்டால் அந்த சட்னி அவ்வளோ நல்லா இருக்காது.
இப்போ எல்லா பொருளோடையும் சேர்த்து இந்த புதினா வந்து நல்லா வதங்கி இருக்கிற இடமே தெரியாதுங்க, அந்தளவுக்கு ஆகிடும். புதினா கொஞ்சமாகிடும். அதுக்கப்புறம் தான் தேங்காய் போடணும். நம்ம வந்து தேங்காய் முதலே போடக்கூடாது. ஃபஸ்ட்டு புதினா போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடணும். இது வந்து தயிர் சாதத்து கூட தொட்டுக்கலாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். புளி ஒரு சொட்டு போட்டுக்கிறேங்க நான். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவு போடணும். போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ தேங்காய் வந்து அரை மூடியிலேருந்து முக்கால் மூடி இந்த அளவுக்கு போடலாம். போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அளவு. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதக்கினா போதும். நம்ம கெட்டியாக அரைக்கிறதுனால சீக்கிரம் கெடாதுங்க. காலையில் அரைச்சா சாயந்தரம் வரைக்கும் கெட்டு போகாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கெல்லாம் கூட கொடுத்து விடலாம் சாப்பாடு. மதியம் லஞ்சுக்கு வந்து துவையல் கொடுத்து விட்டோன்னா கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி அரைக்கும்போது வதக்கிட்டு அரைக்கிறதுனால தான் கெடாமல் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இப்போ தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வதக்கணுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் பெரிய பெரிய ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதக்கணும். அந்த தேங்காயோட கொஞ்சம் அந்த பச்சை இது போயிடுச்சுன்னா போதுங்க, அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் மாதிரி வரும், அந்த டைமில் இது பண்ணிக்கலாம். தக்காளி போடக்கூடாதுங்க, தக்காளிக்கு பதிலாக தான் நான் புளி போட்டிருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு உப்பையும் சேர்த்து வதக்கிடணுங்க. அதனால தான் சட்னி சீக்கிரம் கெடாதுன்னு நான் சொல்கிறேன். எல்லாமே வதக்கி அரைக்கும் போது உங்களுக்கு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டிங்கன்னா சட்னி ரெடிங்க. தோசையோடு இட்லியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் அன்றைக்கி தோசையோடு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்ததுங்க. புளியோதரைக்கு கூட தொட்டுக்கலாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், இதே அளவோட நல்லா வருங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகாலாம் வாங்கிட்டு வருவோம் கடையிலேருந்து. வாங்கிட்டு வந்து சில பேர் அப்படியே வச்சுருவாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. இது வந்து இந்த மாதிரி வெள்ளையாக உள்ளதெல்லாம் எடுத்துடணும். அந்த மாதிரி உள்ளது சாப்பிட்டா கேன்சர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அதுலேருந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி கெட்டுப்போன ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். அந்த மிளகா பார்க்கும்போதே நமக்கு தெரியும், கலர் டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிளகாயெல்லாம் முதல்ல எடுத்துடணுங்க. கையால் எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து கரம்பு கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த களிமண் கட்டி இருக்கும், இலை, அந்த மிளகாயோட இலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. நிறைய பேர் வீட்டில் அப்படியே வச்சுக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. நல்லா காய வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் பொறுக்கி க்ளீன் பண்ணிட்டு தாங்க காய வைக்கணும். அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக உள்ள மிளகா சாப்பிட்டா கேன்சர் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை அதில் முதலே எடுத்துட்டோம்னா நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே பார்க்குறப்ப இந்த மாதிரி நான் வாங்கினோடனே இந்த மாதிரி செஞ்சுருவாங்க எங்கள் வீட்டில் எப்போதுமே. இந்த மாதிரி மிளகா இருக்கையில் அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லும்போது, கேன்சர் வருதுன்னு சொல்லும்போது நம்ம தாங்க பார்த்துக்கணும். இது வந்து நம்ம அதிலே மிளகாயில் உள்ள இலை வந்து அதிலே இருக்கும். நம்ம விவசாயிலேருந்து வாங்கும்போது இப்படி நேரம் இப்படி தான் இருக்கும். கடையிலேருந்து வரும்போது அந்த இலையுமே தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு நான் மிளகாத்தூள்லாம் அரைச்சேன்னா அதோட காம்பு எடுத்துருவேங்க. காம்பு எடுத்த மிளகாயும் விற்கிது. ஆனால் நான் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பு எடுத்துருவேங்க. இப்போ அந்த கெட்டுப்போன மிளகாயெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டேன்.
எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், அந்த களிமண் கட்டி மாதிரி அதுக்குள்ளே கிடந்ததுங்க. சில பேர் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து டேரெக்டாக காய போட்டு அப்படியே அரைக்க கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போகாதீங்க. இந்த மாதிரி மண், செங்கல், இந்த மாதிரி இலை, காஞ்ச இலை எல்லாம் கிடக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அரைக்க கொண்டு போகணும். நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சோம்னா அப்படி தாங்க கொண்டு போகணும். நான் வந்து காம்பை ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துருவேங்க நான். அது அந்த மாதிரி அரைச்சி எங்களுக்கு பழகிடுச்சு. அந்த மாதிரி காம்பு ஃபுல்லாக எடுத்துருவேன் நான். எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். காய வச்சு எடுத்து வச்சாலும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க, மிளகா கெட்டு போகாது. இப்போ நான் காம்பெலாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது ஸ்டோர் பண்ணுறதுக்கும் இடம் அடையாமல் இருக்குங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நம்ம அவிப்போம். அவிச்சிட்டு பட்டாணி குருமா எல்லாம் சேர்த்து பண்ணுவோங்க. அந்த மாதிரி பூரி கிழங்குக்கு நம்ம தோல் அவசரத்துக்கு சூடாக இருக்கும், அந்த சமயத்தில் உரிக்க வராது. இந்த மாதிரி ஜல்லடை கரண்டி எடுத்துகிட்டு அதில் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே தோல் தனியாக வந்துடும், கீழே உதிர்ந்து கொட்டிடும். நம்ம கையால் உதுத்து விட வேண்டிய வேலையும் இருக்காது. நம்ம உரிச்சோம்னா தனியாக உடச்சி விட்டுருக்கணுங்க. இது வந்து அப்படியே அமுக்குனிங்கனாவே தன்னால் உதிர்ந்தும் கொட்டிடும், தோலும் வந்துடும். ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிருங்க. எவ்வளோ சூடாக இருந்தாலும் நம்ம அமுக்கிடலாம். அப்படியே வச்சுட்டு நம்ம அவசரத்துக்கு இந்த டக்குன்னு வேலை முடியுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக அந்த கரண்டி மேலே தேய்ச்சி விட்டால் போதுங்க, அப்படியே நமக்கு உதிர்ந்தும் கிடச்சிரும், ரெண்டாவது தோலும் வந்துடும். ரெண்டுமே ஈஸியாக இருக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து உரிச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சூடாக இருந்ததுன்னா நம்ம உரிக்க வராது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உரிக்க வரும். அவசரத்துக்குலாம் அந்த மாதிரி செஞ்சோன்னா 2 in 1 வேலைங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். தோலும் வந்துடும், அதை உதுத்தும் கிடச்சிரும் நமக்கு. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு மசாலா போடுறாங்க. அதுக்குமே இந்த கிழங்கு தோல் உரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஈஸியாக தோல் எடுக்க வந்துடுங்க. தோல் அப்படியே வளண்டுக்கிட்டு வந்துடும். நம்ம கையால் ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, அப்படியே கொட்டிடும் கீழே உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு கரண்டி இருந்தால் போதுங்க, அழகாக ஈஸியாக எவ்வளோ கிழங்குனாலும் எடுத்துடலாம். நாளைக்கு அப்படி தான் ஃபுல்லாக அப்படி துருவி கேடு வேணும், ரொம்ப எதுக்காக கட்லெட்டுக்கலாம் அப்படின்னா அப்படி தேய்ச்சோன்னா அழகாக துருவின மாதிரி கொட்டுங்க. அதுவுமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தோலில் பிடிச்சிருக்குது அப்படின்னா அதையுமே இப்படி லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அதில் அப்படியே ஃபுல்லாக வந்துடுங்க. ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இப்போ வந்து பூரியெல்லாம் நிறைய பேர் வீட்டில் போடுறோம். எண்ணெய் ஐட்டம் சாப்பிட்டா சில பேருக்கு ஒத்துக்காது. பூரியெல்லாம் நிறைய எண்ணெய் குடிச்சிருக்குன்னு பயப்படுவாங்க. அப்படி இருக்கிறதுல கொஞ்சோண்டு ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டால் போதும். போட்டுட்டு நீங்கள் பூரி பொரிச்சிங்கன்னா எண்ணெயே குடிக்காதுங்க, பூரி நல்லாயிருக்கும். பூரி வந்து எப்போதுமே லேசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தேய்ச்சா தான் எலும்பி வருங்க பூரி. இப்போ அப்படியே உப்பி வருது பாருங்கள். ரொம்ப லேசாக சப்பாத்தி தாங்க லேசாக தேய்க்கணும். பூரி வந்து கொஞ்சம் கனமாக தேய்க்கணும். அதுக்காக ரொம்ப கனமாக தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் கனமாக தேய்ச்சிங்கன்னா அழகாக உப்பி வந்துடுங்க. இது ரொம்ப நேரம் அப்படியே இந்த பூரியோட அப்படியே உப்புனது அப்படியே இருக்கணும்னா கொஞ்சோண்டு ரவை போட்டுக்கணுங்க. ரவை போட்டு பிசைஞ்சிங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே பூரி அந்த உப்புலானது அப்படியே இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. எப்படி அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த உப்பு போடுறதுனால எண்ணெயே குடிக்காதுங்க, பயப்படாமல் சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக செய்யும்போது உப்பு நல்லா குடிச்சிரும். இது அப்படி இல்லைங்க, கொஞ்சோண்டு உப்பு போடுறதுனால எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நம்ம ஊற்றுற எண்ணெய் அவ்வளோ எவ்வளோ பூரி போட்டாலும் அப்படியே இருக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.